நாமக்கல் மண்டலத்தில் கோழிப்பண்ணை வரலாற்றில் முதல் முறையாக ஒரு முட்டையின் பண்ணை கொள்முதல் விலை 5 ரூபாய் 95 காசுகளாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதால் கோழி பண்ணையாளர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
நாமக்கல், சேலம், ஈரோடு, பெருந்துறை, கோவை உள்ளிட்ட நாமக்கல் முட்டை மண்டலத்தில் கடந்த 1975ஆம் ஆண்டு முதல் கோழி பண்ணைகள் தொடங்கப்பட்டு தற்போது பிரதான தொழிலாக வளர்ந்துள்ளது. இம்மண்டலத்தில் உள்ள 1000த்திற்கும் மேற்பட்ட கோழி பண்ணைகளிலிருந்து 7 கோடி முட்டை கோழிகள் வளர்க்கப்பட்டு அவற்றின் மூலம் தினந்தோறும் சுமார் 6 கோடி முட்டைகள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. இவ்வாறு உற்பத்தியாகும் முட்டைகள் தமிழ்நாடு அரசின் சத்துணவு திட்டம், கேரளா, தமிழகத்தின் பிற மாவட்டங்களுக்கு விற்பனைக்காக தினசரி லாரிகள் மூலம் அனுப்பி வைக்கப்படுவதோடு வெளிநாட்டிற்கும் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. தேசிய முட்டை ஒருங்கிணைப்பு குழுவின் நாமக்கல் மண்டலம் தினசரி முட்டையின் பண்ணை கொள்முதல் விலையை நிர்ணயம் செய்து வருவதின் அடிப்படையில் சந்தைகளுக்கு முட்டைகள் அனுப்பி வைக்கப்படுகின்றன. கடந்த 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் முட்டை ஒன்றின் பண்ணை கொள்முதல் விலை அதிகபட்சமாக 5 ரூபாய் 90 காசுகளாக இருந்தது. தொடர்ந்து முட்டையின் விலையில் ஏற்றம் இறக்கமும் நீடித்தது. இந்த நிலையில் கடந்த ஒரு வாரமாக முட்டையின் பண்ணை கொள்முதல் விலை ஏறுமுகத்தில் காணப்பட்டது. நாமக்கல்லில் நடைபெற்ற தேசிய முட்டை ஒருங்கிணைப்பு குழுவின் மண்டல கூட்டத்தில் முட்டையின் விலை 5 காசுகள் உயர்த்தப்பட்டு 5 ரூபாய் 95 காசுகளாக பண்ணை கொள்முதல் விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இந்த மண்டலத்தில் கடந்த 50 ஆண்டுகால கோழிப்பண்ணை வரலாற்றில் முதல் முறையாக ஒரு முட்டையின் பண்ணை கொள்முதல் விலை 5 ரூபாய் 95 காசுக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதால் கோழிப்பண்ணையாளர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கிறிஸ்துமஸ், ஆங்கில புத்தாண்டு உள்ளிட்ட பண்டிகைகளை முன்னிட்டு கேக் செய்யும் பணிகளுக்காக முட்டைகள் அதிக அளவு கொள்முதல் செய்யும் நிலையில் வடமாநிலங்களிலும் முட்டையின் தேவை அதிகரித்துள்ளதால் முட்டை விலை வேகமாக உயர்ந்து வருவதாக கோழி பண்ணையாளர்கள் தெரிவிக்கின்றனர். நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ். கண்ணன்.